ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 02/01/2025 குரோதி வருடம் மார்கழி மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. அதிகாலை 4:02 பின்பு திருதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் உத்திராடம். அதிகாலை 1:31 பின்பு திருவோணம். நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யம கண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருக சீரிஷம், திருவாதிரை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 2, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு விரக்திகள் விலகி திருப்திகள் பெருகும். பொதுவாகவே சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஒருதலை காதல் நிறைவேறக்கூடிய, உண்மையான காதலுக்கு நன்மையான சம்மதம் கிடைக்கக்கூடிய, திருமணம் போன்ற சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஹரியும் சிவனும் ஒன்றே என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க காரணீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வலைதளத்தால் நிலை மாறும். அதாவது யூடியூப் சம்பந்தப்பட்ட மீடியா சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகள் அல்லது பிரபல்யங்கள் கிடைக்கும். பொதுவாகவே சின்னத்திரை வண்ணத்திரை சம்பந்தப்பட்ட தொகுப்பாளினி சம்பந்தப்பட்ட அல்லது தொகுப்பாளர் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு திடீர் வருமானங்கள் பெருகும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரிச்ச மாதிரி இருக்கிறத விட சிரித்து கொண்டே இருப்பது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க அதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QF. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க ஆதாயம் கிடைக்கும். அதாவது சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க வகையில் அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கும். பொதுவாகவே உதவி கேட்கக்கூடிய நிலை விலகி நீங்கள் அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் வெற்றிகள் குவியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளர்ச்சியின் வேகத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க விபூதி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கவனமும் மௌனமும் கை கொடுக்கும். கடல் கடந்து புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளிநாட்டு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வெகுமதிகள் மிகுதியாகும். குடும்பத்தில் பிரிந்திருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இளமைக்கு பழமை தடையாக இருந்ததில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க இந்திர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QS. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அவமானம் விலகி வெகுமானம் சேரும். ராசி அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். அனுகூலமான அல்லது ஆதாயமான அல்ல நல்ல மனிதர்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பதை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க வம்சாவளி தெய்வமாகிய குல தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CN.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு உடும்பு பிடிபோல் உறுதிகள் வெளிப்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். முக்கிய முடிவுகள் எடுக்குது அப்படிங்கிறத விட அந்த முக்கிய முடிவுகளில் உறுதி அல்லது தெளிவாக செயல்படக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்த பந்தங்களுக்கு முன்பு சொந்த காலில் நிற்பது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க உலகளந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZA.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத ஏற்றங்கள் கிடைக்கும். சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகளும், நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். மன நிறைவு, பண உதவி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குதூகலத்தோடு வாழாவிட்டாலும் குறிக்கோளோடு வாழ்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கற்பக லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BY. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏமாற்றமில்லாத மாற்றங்கள் நிகழும். எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். கடந்த கால கலக்கங்கள் விலகி நல்ல விளக்கங்கள் தெளிவு உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒரு மனிதன் எல்லோருக்குமே நல்லவராக இருக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க முக்குறிணி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CX. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சோதனைகள் விலகி சாதனைகள் உருவாகும். பட்டம், பதவி, பரிசுகள் கிடைக்கக்கூடிய, சன்மானங்கள் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்பதில் கவனம் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க தாட்சாயினி அம்மன் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DW. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு பெருமைகளை சந்திக்கக்கூடிய அருமையான சூழல்கள் ஆர்ப்பரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏமாற்றங்களை சந்தித்த பின்புதான் எதிர்பார்ப்புகள் குறையும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கலியுக வரதன் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EV. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் ஒன்று சேரும். பெருமைகள் வெளிப்படக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எவரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க தாய் மூகாம்பிகை தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FQ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வயதுக்கு தகுந்த வளம் கிடைக்கும். தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய மறைமுக போட்டிகளும் மறைமுக தொல்லைகளும் குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சகிச்சுக்கிட்டே வாழ்வதை விட ரசிச்சுக்கிட்டே வாழ்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க நவதானிய கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GT.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.